ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிகம் இடர்களையும் பதிகம். இந்த பதிகம் நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இதுக்கு வரவேற்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தினமலர் பேப்பரில் இந்த பதிகம் அதோட பொருளோட அழகாக கொடுத்துருந்தாங்க. கண்டிப்பாக தினமலர் பேப்பரில் நிறைய பேர் இதை பார்த்துருப்பாங்க. தவற விட்ட கொஞ்சம் பேருக்காக இந்த வீடியோ.
வரும் குரோதி வருடம் நம்மை பல இடர்களுக்கு ஆளாக்கும் காலகட்டம் என அனைத்து பஞ்சாங்க கணிப்புகளும் சொல்லுகின்றன. இந்த காலகட்டத்தில் இடர்கள் இருந்து நம்மை ரட்சித்து அருளும்படி இறைவனை வேண்டுவதே வழி. திருச்சி மாவட்டம் திருநெடுங்களம் தலத்தில் எழுந்தருளியிருக்கும் ஒப்பிலா சுந்தரி அம்பாள் சமேத நித்திய சுந்தர பெருமானை திருஞானசம்பந்த பெருமான் துதித்து பாடியுள்ள பதிகம் இடர் களையும் பதிகம் என அறியப்படுகிறது. இந்த பதிகத்தை நித்தம் பொருள் உணர்ந்து பாடி வர இடர் இடர்கள் சூரிய ஒளியைக் கண்ட பனி போல நீங்கிவிடும். முருகப்பெருமானின் அவதாரமான திருஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த இந்த பதிகத்தின் பாடல் ஒவ்வொன்றுக்கும் ஓவியர் பத்மவாசன் ஆத்மார்த்த ஆத்மார்த்தமான ஓவியம் வரைந்து உரையும் எழுதியுள்ளார். இதனை வெளியிடுவதில் தினமலர் நாளிதழ் பெருமை கொள்கிறது. பாடல் ஒன்பது. இடர் களையும் பதிகம். வேழ வெண்கொம்பு ஒசித்த மாலும் விளங்கிய நான்முகனும் சூழலெங்கும் தேட ஆங்கோர் ஜோதியுளனாகி நின்றாய் கேழல் வெண்காம் அணிந்த பெம்மான் கேடிலா பொன்னடியின் நீழல் வாழ்வார் இடர்களைவாய் நெடுங்களமே அவனே. பொருள்: மகாபலி சக்கரவர்த்தியின் பேருருவம் கொண்ட மகனான மந்தமதி என்பவன் ஸ்ரீரங்கம் நோக்கி சென்றபோது ஒரு மத யானையைப் போல் கைகளை வீசி நடந்து வர மக்கள் அவனுக்குள் மாட்டிக்கொண்டு நசுங்கினர். அவன் கைவீச்சில் சுழன்று விழுந்து கோபமடைந்த தரித முனிவர் யானையை கடவாய் என சாபமிட பயந்து போன மந்தமதி அவரை வலம் வந்து வணங்கி மன்னிப்பு கேட்க சாபத்தை சற்று மாற்றி திருமால் கையால் முக்தி பெறுவாய் என்றார். கம்சனின் பெருமையினும் படியாக குவளையம் பீடம் என்னும் பெருத்த யானையாக வந்து சேர்ந்தான். கண்ணன் வந்தான், குத்தினான், தந்தத்தை ஒடித்தான், முக்தி கொடுத்தான். யானையின் வெண்கொம்பை தூக்கி தோளில் வைத்து கொண்டான். இப்படி கம்பீரமாய் நடந்த கண்ணனாகிய திருமாலும் ஐந்து தலைகளோடு விளங்கியவனும் ஆணவத்தால் ஒன்றை பறிகொடுத்து நான்முகனான சூழ வலம் வந்து அவர் தோண்டிக் கொண்டு கீழே போயும் இவர் மேலே பறந்து பறந்து தேடியும் களைத்தபோது ஓங்கி உயர்ந்து நெடிய சோதிப்பிழம்பாய் நின்றவனே, அன்று திருமாலின் வராக அவதாரத்தை முடித்து வைத்து அதன் அடையாளமாக அந்த கேழலின் பன்றி வெண்ணிறமான கொம்பை அணிந்தவனே பெம்மானே, கேடுகள் இல்லாத அழிக்கும் அழிவே இல்லாத பொன்னார் திருவடிகளை போற்றி அதன் குளிர் குளிர் நிழலில் கழித்து நிற்கும் மெய்யடியார்களின் இடர்களைக் களைந்து இன்பத்தை அளிப்பாய் அப்பா எம் இறைவா, பொன்னே பொருளே அன்பே ஆராவமுதே நெடுங்களம் வாழும் என் ஆண்டவனே.